தினமொரு இறைவசனம் என்கிற இந்த தொடரில் திருக்குரானுடைய வசனங்களுக்கு விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். திருக்குரான் மனித குலத்திற்குடைய வழிகாட்டியாக இருந்து வருகிறது. உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லா மனிதர்களும் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு வேதமாக, இறைவனுடைய வார்த்தையாக திருக்குரான் இருந்து வருகிறது. இந்த குரான் வெறுமன இறைவனை வழிபடுவதற்கான வழிமுறைகளை மட்டும் சொல்லித்தராமல் எல்லா விதமான விஷயங்களையும் இந்த குரான் பேசுகிறது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதராக, இறுதி தூதராக இருக்கிறார்கள் என்பதை திருக்குரான் சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக பல இறை தூதர்கள் ஏக இறைவனை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்பதை மனித குலத்திற்கு போதனை செய்திருக்கிறார்கள் என்பதையும் திருக்குரான் சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக வாழ்ந்த இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் திருக்குரான் பேசுகிறது. ஆனால் இன்றைக்கு இயேசுவை இறைவனுடைய மகனாக ஏற்றுக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் அவர்கள் நம்புகிற அந்த கிறிஸ்தவ மதத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களும் குரானில் இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களிலும் பல்வேறு விதமான வேறுபாடுகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அது எப்படி என்ன என்பதை நம்ம சொல்லுவோம். இயேசு என்பவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை மனித குலத்திற்கு எவ்வாறு போதனை செய்தார்களோ அதே இஸ்லாத்தை தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போதனை செய்தார்கள். அவர்களை பற்றி திருமறை குரான் சொல்லுகிற பொழுது திருக்குரானுடைய 4வது அத்தியாயம் 156வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறது, அவரை அவர்கள் கொல்லவில்லை. யார? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவரை அவர்கள் கொல்லவில்லை, அவரை சிலுவையிலும் அவர்கள் அறையவில்லை, மாறாக அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது அப்படி என்று சொல்லி திருமறை குரான் சொல்லி காட்டுகிறது. இயேசு என்று சொல்லக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருக்குரான் எப்படி சொல்கிறது? அவரை அவங்க கொல்லல, சிலுவையில் அறையவும் செய்யல, அவங்களுக்கு பதிலாக வேறொரு ஆளை ஆள் மாறாட்டம் தான் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் இயேசு வந்து சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. இது எதிலிருந்து சொல்றாங்க? பைபிளில் இருந்து சொல்கிறார்கள். பைபிள்ல தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, சிலுவையில் அறையப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதனால இயேசு சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பைபிளில் சொல்லப்படுவதாக சொல்றாங்கல்ல, இந்த பைபிள் என்பது யார் எழுதியது? இறைவன் நேரடியாக அந்த வார்த்தைகளை சொல்லி அல்லது அவர் மூலமாக வேறொருவர் சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டதா அப்படின்னா கிடையாது. இந்த பைபிளை எழுதிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று சொல்லக்கூடியவர்களால் இந்த பைபிளை எழுதியிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் எந்த காலத்தில் வாழ்ந்தவங்க? அந்த இயேசுடைய காலத்திற்கு பிறகு, நீண்ட காலத்திற்கு பிறகு வாழ்ந்தவர்கள். அவங்க இயேசுடைய காலத்தில் நேரடியாக வாழவில்லை, இயேசுடைய காலத்திற்கு பிறகு வாழ்ந்தார்கள். அவங்க மற்றவங்கள்ட்ட கேட்டு தான் அதை எழுதுறாங்க. பைபிள் என்று சொல்லக்கூடியதை இவர்கள் கேட்டு எழுதுகிறார்கள். அதனால இதை வந்து நம்ம நேரடியான வேதமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் பைபிள்ல ஒரு முக்கியமானவரை பற்றி குறிப்பிட்டு சொல்றாங்க. யார் அப்படின்னு சொன்னா பர்னபா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர். இவர் யாரு? இயேசுடைய காலத்தில் நேரடியாக வாழ்ந்தவர். இயேசு போய் அந்த அவர்கள் கைது செய்யறாங்கல்ல, அந்த யூதாஸ் காட்டி கொடுக்கிறார்ல, அந்த நேரத்தில் இயேசுவோடு இருந்தவர் பர்னபா என்று சொல்லக்கூடியவர். அவர் சில விஷயங்களை எல்லாம் சொன்னார். ஆனால் இந்த பைபிள்ல என்ன செஞ்சிருக்காங்க, கிறிஸ்தவ உலகம் என்ன செய்திருக்கிறது, பர்னபா சொல்லக்கூடிய அன்னைக்கு இயேசுடைய அந்த காலகட்டத்தில் இயேசுவை கைது செய்ய வருகிற அந்த நேரத்தில் அந்த பர்னபா வந்து நடந்த சம்பவங்களை எல்லாம் எழுதுறார். அப்படி எழுதக்கூடிய அந்த சம்பவங்கள் அனைத்துமே குர்ஆன் சொன்ன அடிப்படையில் இருக்கிறது. அதான் ஆச்சரியம். குர்ஆன் எப்படி வந்து சொல்லுகிறதோ இயேசுவை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, அவங்கள வந்து அவங்க கொல்லல, சிலுவையில் அறையல, ஆள் மாறாட்டம் பண்ணினதா குர்ஆன் சொல்லுதே, அதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில இயேசுடைய காலத்தில் வாழ்ந்த பர்னபா எழுதிய சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கிறிஸ்தவ உலகம் என்ன செய்துவிட்டது, அது வெளி உலகத்திற்கு தெரியக்கூடாது என்கிற காரணத்தினால் அந்த சுவிசேஷத்தை அழித்து விட்டார்கள், இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். பர்னபா பற்றி அந்த பைபிளில் சொல்லப்படுகிற அந்த விஷயங்களை எல்லாம் அவர் எவ்வளவு முக்கியமான ஆளு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். பர்னபாவை பற்றி அந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறதே அந்த செய்தியெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தால் அவர் எவ்வளவு முக்கியமான ஆள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த கிறிஸ்தவம் எப்பொழுது மாற்றப்பட்டது என்று சொன்னால் ஃபவுலால் தான் மாற்றப்பட்டது. ஃபவுலுக்கு மேல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு வலிமையான ஆளாக தான் பர்னபா இருந்தார். அவரை பிடிக்காம இவர் தான் என்ன செய்யறார், ஃபவுல் தான் அந்த கொள்கையெல்லாம் மாற்றினன் என்று சொல்லி அவரே வாக்குமூலம் கொடுக்கிறார். இது பைபிள்ல இருக்குது. அப்ப பர்னபா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இயேசு வந்து துரத்திட்டு வர்றாங்க. அப்படி துரத்தி கொண்டு வரும் பொழுது அவர் வந்து தெற்கு பக்கமாக வந்தாரு. தெற்கு பக்கமாக அவரை வந்து உயர்த்தப்பட்டு விட்டார் அவரு அப்படின்னு பர்னபா எழுதுறார். இயேசு இருக்கிறார் ஒரு இடத்துல, அதுல தெற்கு வாசல் வழியாக தெற்கு பக்கமாக அவர் உயர்த்தப்பட்டு விட்டார். ஆனால் அந்த அறைக்கு யார் வர்றா? அந்த காட்டி கொடுத்த யூதாஸ் வருகிறார். யூதாஸ் வந்து என்ன பண்றாரு? அந்த தூங்கி கொண்டிருந்த சீடர்களிடத்துல போய் இயேசுவை காணும் தானே, அப்ப ஒரு அந்த தெற்கு வாசல் வழியாக போய்விட்டார். அப்ப இயேசு இல்லைன்னோன அந்த சீடர்களிடையே ஒவ்வொருவராக எழுப்பி குரு எங்க அப்படி என்று சொல்லி அவர் கேட்டார். ஆனால் அவருடைய குரலும் முகத்தோற்றமும் அந்த இயேசு போல அவர் மாறிவிட்டது. அங்கு இருந்தவர்கள் எல்லாம் ஆச்சரியமாக, ஆண்டவரே நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி அந்த சீடர்கள் எல்லாம் சொன்னார்கள். உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? அந்த குரு எங்க, குரு எங்க என்று சொல்லி அந்த யூதாஸ் கேட்டான் அப்படின்னு சொல்லி பர்னபா ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டதை அழகாக வர்ணித்து எழுதுகிறார். அவருடைய சுவிசேஷத்தை மறைத்து விட்டார்கள், கிறிஸ்தவ உலகம் மறைத்து விட்டார்கள். குர்ஆன் எப்படி சொல்கிறது? அவரை கொல்லல, இயேசுவாக இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லவில்லை, யூதர்கள் கொல்லவில்லை, அவர்கள் சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அல்லாஹ் வந்து வேறொருவரை மாற்றி விட்டான் என்று சொல்லி குர்ஆன் எவ்வளவு தெல்ல தெளிவாக சொல்கிறதோ அதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில பர்னபாவுடைய சுவிசேஷம் இருக்கிறது. அதை கிறிஸ்தவ உலகம் இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். சரி, இன்னொரு விஷயம், இந்த இயேசு வந்து எதற்காக வந்தார்? கிறிஸ்தவத்துடைய ஆணிவேராக அடிப்படை நம்பிக்கையாக இருக்கிற நம்பிக்கை என்ன? இயேசுநாதர் இந்த உலகத்திற்கு வந்து சிலுவையில் அறையப்பட்டதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஆதாம் ஏவாள் என்று சொல்லக்கூடியவர்கள் இறைவனுடைய வார்த்தைக்கு மாறு செய்து விட்டதின் காரணத்தினால், அவர்கள் பாவம் செய்த காரணத்தினால் உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அந்த பாவத்தில் பங்கு கிடைத்து விட்டது. அந்த பாவத்தை கழுவுவதற்காக, நீக்குவதற்காக இயேசு பூமிக்கு வந்து சிலுவையில் அறைந்து தனது ரத்தத்தால் அந்த பாவத்தை கழுவி விட்டார் என்று சொல்லி ஒரு கதையை இவர்கள் புகட்டுவார்கள் மக்கள்கிட்ட. உண்மை அது அல்ல அப்படி சொல்வார்கள், இதற்காக தான் அவர் வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒருவருடைய பாவத்தை மற்றவர் சுமக்க மாட்டார் என்பது பைபிளுடைய கூற்று, நம்ம கூற்று அல்ல. நீங்க உலகத்துல நீங்க ஒரு சட்டம் இருக்குது, மனிதனால் இயற்றப்பட்ட சட்டம். இந்த சட்டத்துல தகப்பன் ஒரு தப்பு செஞ்சிட்டான், புள்ளைய போய் தூக்குள்ள போடுவாங்களா? புள்ளைய ஜெயில போடுவாங்களா? யாராவது நீதி கொடுப்பாங்களா? அப்படி கொடுக்க மாட்டாங்க. மகன் செய்த தவறுக்காக வேண்டி தந்தை தண்டிக்கப்பட மாட்டார். இன்னைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் ஏன் இது ஏற்றுக்கொள்ளவே கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும், அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதில் உலகத்தில் இருக்கிற அனைவருடைய ஒத்த கருத்து. பைபிள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அதே கருத்து சொல்லப்படுது. அதாவது எப்படி சொல்லுது? உபகாமம் 24வது அதிகாரம் 16வது வசனத்துல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்ய வேண்டாம், அப்படி நீங்க கொன்னுடாதீங்க.
அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும். எவன் தப்பு செஞ்சாலும் அவன் தான் கொல்லணும், அவன் தான் தண்டிக்கப்படணும். இது யார் சொல்றா? பைபிள் சொல்லுகிறது. இப்ப இயேசு சிலுவையில் அறையப்பட்டதுடைய காரணம் என்ன? இவங்க விட்டு அடிக்கிறது, விட்டு அடிக்கிறாங்கிறது பைபிளே ஆதாரங்களை கொண்டு நிறுவிவிடலாம். நம்ம பைபிளில் யார் தவறு செய்தார்கள் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் இயேசுநாதர் எதற்காக சிலுவையில் அறையப்பட்டாராம்? ஆதம் செய்த பாவத்தினுடைய பங்கு அனைவருக்கும் இருக்குதாம். ஆதம் பாவம் செஞ்சாக்க இறைவன் வந்து அவரை தானே தண்டிக்கணும். அதுல எப்படி நமக்கெல்லாம் பாவம் வரும்? அதுல பாவத்துல பங்கு கிடைக்கும். பாவம் செய்தவன் யாரோ அவரை தான் தண்டிக்கப்பட வேண்டும். பாவம் செய்யாத ஒருவனுக்கு அந்த பாவத்தில் எப்படி பங்கு இருக்க முடியும்? அப்ப இந்த லாஜிக்கா அவங்க சொன்ன லாஜிக்கும் அடிபட்டு விடுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஈசா நபி என்று சொல்லக்கூடிய இயேசு இருக்கிறாரே, இவர் எப்படி தெரியுமா இந்த பாவத்தை கழுவுவதற்காக வந்தாருன்னு சொல்றாங்கல்ல, உண்மையிலே சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமா? அப்படி அறையப்பட்டு ரத்தத்தால் பாவத்தை கழுவ வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமா? அப்படி கிடையாது. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய கூற்றல்ல, சுயமாக சொல்லவில்லை. பைபிளில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா இல்லையா? எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? பாவத்தை கழுவுறதுக்கு தானே வந்தாரு. அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் இயேசுநாதரை தேடிக்கொண்டிருக்கிற பொழுது இவர் என்ன செஞ்சாரு? ஓடி போய் ஒளிந்து கொண்டார். ஒளிஞ்சுக்கிட்டாரா இல்லையா? அப்ப நம்ம ரத்தத்தால் இந்த பாவத்தை கழுவுவதற்கு தான் இந்த உலகத்திற்கு வந்தோம் என்பது உண்மை இருந்தால், அந்த கூற்று உண்மையாக இருந்தால் இயேசு என்ன செஞ்சிருப்பாரு? நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மளை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் தான் இயேசுன்னு சொல்லி போய் நின்றுக்கணுமா இல்லையா? ஏன் நான் வந்ததே பணிக்கப்பட்டதே இந்த வேலைக்காகத்தானே, இந்த வேலையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நேரம் நெருங்கிவிட்டது, அதுதான் உண்மை என்று சொன்னால் நான் தான் இயேசு என்று சொல்லி அவர் போய் அந்த சபையில நின்றுக்கணும். அதற்கு மாற்றமாக என்ன நடக்கிறது? அதை சிலுவையில் அறையப்படுவதை, கையில மாட்டினா கொலை செய்யப்படுவோம் என்பதை தெரிந்து அதை விரும்பாமல் ஓடி ஒளிந்தாரா இல்லையா? ஓடி ஒளிந்தவர் எப்படி சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்திருப்பார்? அது மட்டுமல்ல, ஓடி ஒளிந்தவர் என்ன செய்கிறார்? மண்டியிட்டு ஜெபம் பண்ணுகிறார். பிதாவே என்னை காப்பாத்துன்னு சொல்றார். சீடர்கள்ட்ட வர்றார். சீடர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் எச்சரிக்கையோடு சொல்கிறார், உங்களுக்கு என்ன ஆயிற்று? என்னுடைய உயிர் தொண்டை குழிக்கு வந்து விட்டது. அப்படி உயிர் பயம் எடுத்தவராக சொல்கிறார், எனக்காக பிதாவிடத்தில் ஜெபிக்க மாட்டீர்களா? ஜெபிங்கன்னு சொல்லி திரும்பி போய் மண்டியிட்டு ஜெபம் பண்ணுகிறார். மீண்டும் வருகிறார். அதே சீடர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் அவரிடத்தில் எச்சரிக்கையோடு சொல்கிறார், எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி மீண்டும் போகிறார். பிதாவிடத்திலே ஜெபிக்கிறார். மீண்டும் வருகிறார். அதே சீடர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்தில் மீண்டும் எச்சரிக்கையாக சொல்கிறார், எனக்காக பிதாவிடத்திலே ஜெபியுங்கள் என்று. ஏன்? அவர் சிலுவையில் அறையப்படுவதை அவர் விரும்பினால் ஏன் அவர் ஜெபிக்க சொல்றார்? காப்பாத்த சொல்லி ஏன் அவர் பிதாவிடத்துல உதவி கேட்கிறார்? கேட்க மாட்டாரா இல்லையா? யூதாஸ் என்கிற ஒருவன் காட்டி தானே கொடுத்தான். வந்து எல்லாரும் டோட்டலா வளைச்ச பிறகு கூட நான் தான் இயேசுன்னு சொல்லி வந்தார் அவரு. பைபிளுடைய கூற்று பிரகாரம், பைபிளுடைய கூற்று பிரகாரம் இயேசு சுத்தி வளைச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, சிலுவையில் அறையப்படுவதுதான் தன்னுடைய இலக்கு என்று சொன்னால், அந்த வேலைக்காகத்தான் இந்த உலகத்திற்கு அவர் வந்தார் என்று சொன்னால், சுற்றி வளைக்கப்படுகிற பொழுது நான் தான் இயேசு என்று சொல்லி அவர் வந்திருக்கணுமே. ஏன் யூதாஸ் வந்து காட்டி கொடுக்கிற வரைக்கும் சொல்லாம மௌனம் காத்தார், தப்பிச்சிட முடியாதான் நின்றார். அப்ப அவர் இயேசு இல்லை என்பது நம்ம, அவருடைய நோக்கம் அது இல்லை என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, சிலுவையில் அறையப்படுறப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறதா பைபிள் சொல்லுது, சும்மா சொல்லல. பைபிளுடைய வார்த்தை என்ன? சிலுவையில் அறையப்படுகிற பொழுது அந்த இயேசு சொன்னாராம், ஏலோமி ஏலோமி சபக்தானி, தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், இப்படி கைவிட்டுட்டியே, சிலுவையில் அறைய விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி இயேசு கேட்டார் என்று சொல்லி இப்படி ஒரு வசனத்தை பைபிளிலே இருக்கிறது. இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? ஏன் என்னை கைவிட்டீர், என்ன சிலுவையில் அறைய வச்சிட்டீர்னு சொன்னா, சிலுவையில் அறைவது அவருடைய விருப்பம் என்று சொன்னால், அறையப்படுகிற அந்த நோக்கத்தில் அவர் என்ன செஞ்சிருப்பார்? தேவனே, இந்த உலகத்திற்கு எதற்காக என்னை அனுப்பினாயோ அந்த வேலையை நான் பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், ஏற்றுக்க, அதுல எந்த குறையும் நீ பார்க்காத அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அவர் சிலுவையில் அறைவதை விரும்பவில்லை. அதனால என்ன சொல்றாரு? ஏலோமி ஏலோமி சபக்தானி, தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் சொல்கிறார் என்று சொன்னால், கண்டிப்பாக அறையப்படுவது அவருடைய நோக்கம் அல்ல. ஆள் மாறாட்டம் செய்திருந்தால் எப்படிப்பட்ட வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தியிருப்பார், அதான் உபயோகிக்கிறாங்க. அப்ப குர்ஆன் என்ன சொல்லுது? அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, கொல்லப்படவில்லை, ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது என்று சொல்லி திருக்குர்ஆன் போதிக்கிற அந்த விஷயத்தை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில பைபிளுடைய சில வசனங்களும் இருக்கிறது, பர்னபாவுடைய அவருடைய சுவிசேஷமும் சொல்கிறது என்பதை புரிந்து கொண்டு, பைபிளுடைய கூற்று பிரகாரமும் ஒருவனுடைய பாவத்தை இன்னொருவர் சுமக்க முடியாது என்கிற அடிப்படையிலும் இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட பேருண்மையை சொல்லக்கூடிய ஒரு இறைவனுடைய வார்த்தையாக திருமறை குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. இது இறைவனுடைய வேதம். இந்த வேதத்தை தமிழிலே நீங்கள் படித்து அல்லாஹ் சொல்லுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தருகிற அந்த நேரான பாதையிலே நாம் அனைவரும் நடைபோட வேண்டும் என்று சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.